வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. Today வீடியோவில் பார்த்தீங்கன்னா REASONING டாப்பிக்லேருந்து ஒப்புமை என்ற ஹெட்டிங்லேருந்து தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ஒப்புமை ANALOGY ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டண்டான டாபிக். குரூப் 2 மெயின்ஸ் ஆகட்டும் மற்றும் RRB, SI, PC exam எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டாக ரோல் பண்ணும். ஒப்புமை என்பது பார்த்திங்கன்னா ரேஷியோ மாதிரி தான் இருக்கும், பட் ஆனால் ரேஷியோ கிடையாது. இந்த குறியீடு இருக்குது பாருங்கள், 4 டாட் கொடுத்துருக்காங்க. இந்த குறியீடு தான் ஒப்புமை என்பது குறிக்கும் குறியீடு. இந்த குறியீடுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா 2 எண்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு எண்ணை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு எண் என்னன்றது நாம் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இந்த குறியீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குறியீடுக்கு முன்னாடி உள்ள 2 நம்பர்களுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு கண்டுபிடிச்சி அடுத்து வரக்கூடிய குறியீடுக்கு என்ன தொடர்பு உள்ளதை நம்ம ஆன்சராக கண்டுபிடிக்கணும். இந்த குறியீடுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா எண்கள் கொடுத்துருக்கலாம், அல்லது ஏதாவது ஆல்பாபெட்டிக் எழுத்துக்கள் கொடுத்துருக்கலாம், அல்லது ஏதாவது வார்த்தைகள் வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கலாம். இந்த வார்த்தைகளுக்கான தொடர்பு ஒரு தர்க்க ரீதியிலான தொடர்பு இருக்கும், லாஜிக்கல் REASONING. அது என்னன்றதை கண்டுபிடிச்சி தான் நம்ம ஆன்சர் பண்ணோம். இது நிறைய டைப் இருக்குது. நம்ம முதல்ல பார்த்திங்கன்னா எண்கள் ஒப்புமை, நம்பர் ANALOGY, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் பாருங்கள், 5:25, அடுத்து 7 கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்குறாங்க. 7க்கு அடுத்த நம்பர் என்ன வரும்னு. முதல்ல நம்ம பார்த்திங்கன்னா இந்த 5க்கும் 25க்கும் உள்ள தொடர்பு என்னன்றதான் கண்டுபிடிக்கணும். முதல்ல இந்த 5க்கும் 25க்கும் உள்ள தொடர்பு என்னன்றது கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு இதே தொடர்பு 7க்கு இந்த கேள்விக்குறி கேட்டிருக்க நம்பருக்கும் என்ன தொடர்புன்றதை நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணோம். இதற்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 49. இந்த 49 எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பாருங்கள், இந்த 5 என்ற நம்பரை வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. 5 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 × 5 என்ன வரும்? 25 வரும். ஸோ அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க 5 ஸ்கொயர் பண்ணி. அப்போ 7 ஸ்கொயர் பண்ணி பாருங்கள். 7 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 7 × 7 மல்டிபிள் பண்ணிங்கன்னா 49 வரும். அப்போ 7க்கு அடுத்து கேள்விக்குறி எடுத்தால் 49 வரும். அதுதான் இங்கே வந்து நம்ம ஆன்சராக கொடுத்துருக்கோம்.
5:25, அடுத்து 7 is to வாட்டுன்னு கேட்டிருக்காங்க. 5 வந்து முதல்ல ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. அப்போ 5 × 5 25. 7 ஸ்கொயர் பண்ணினா உங்களுக்கு 7 × 7 49 கிடைக்கும். இதுதான் ஆன்சர். ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், 12:5 34 is to வாட்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 25. இதற்கான ஆன்சர் 25. 25 எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். முதல்ல வந்து 1 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு 1 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 1 கிடைக்கும். அடுத்து இந்த 2 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. 2 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 4 கிடைக்கும். 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணால் 5 கிடைக்கும். இந்த 5 தான் இங்கே வந்திருக்கு. இப்போ 34 எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சாரி 34க்கு அடுத்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9 கிடைக்கும். அப்போ 4 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 16 கிடைக்கும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 25 கிடைக்கும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 25. 12 இந்த நம்பர் முதல்ல உள்ள முதல் இலக்க எண்ணை வந்து 1 ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன இரண்டாவது இலக்கம் உள்ள 2 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. ஸ்கொயர் பண்ணி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணால் உங்களுக்கு 5 கிடைக்கிது. அடுத்து 3 இருக்குது. 3 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9 கிடைக்கும். 9 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 16, சாரி 4 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 16 கிடைக்கும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 25 கிடைக்கும். இது உங்களுக்கு ஆன்சராக கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தான் உங்களுக்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணுன்னா, இது மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா முதல்ல ரெண்டு நம்பருக்கு உள்ள தொடர்பு என்னன்னு பார்க்கணும். அது ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணுன்னா ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்க்கணும். அடுத்து மல்டிபிள் பார்க்கணும், சப்ட்ராக்ட் பண்ணி பார்க்கணும், அப்படின்னா ஸ்கொயர் பண்ணி பார்க்கணும், க்யூப் பண்ணி பார்க்கணும். இந்த 5 முறையை கையாண்டிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் என்ன ஆன்சர்ன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் பாருங்கள். 3:12 7 is to வாட்டுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 56. இந்த 56 எப்படி வந்துன்னு பாருங்கள். 3 3க்கு அடுத்த நம்பர் வந்து எண்ணிக்கையில் பார்த்திங்கன்னா 4 வரும். ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா 12 கிடச்சிருக்கு. இந்த 3 அடுத்த நம்பர் 4 பண்ணால் 12 கிடச்சிருக்கு. அப்போ 7, 7க்கு அடுத்த நம்பர் என்னது 8 வரும். ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 56 கிடைக்கும். இதுதான் ஆன்சர். 3, 3உடைய நெக்ஸ்ட் நம்பர் 4, ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா 12 கிடைக்கும். இப்போ 7, 7ஓட அடுத்த நம்பர் 8, ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் 56. ஸோ இதான் வந்து ஆன்சர். அடுத்த கேள்வி நான்காவது கொஸ்டின் பாருங்கள். 30:42. அடுத்து கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. 90, அதுக்கு முன்னாடி என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 72. 72 எப்படி வந்துன்னு பார்க்கலாம். 30, இந்த 30 பார்த்தீங்கன்னா 6 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. 6 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 36 கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் இந்த 6 வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. என்ன நம்பர் ஸ்கொயர் பண்ணுமோ அதை லெஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு 30 கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. 7 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 49 கிடைக்கும். அந்த ஸ்கொயர் பண்ண 7 வந்து லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 42 கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க இரண்டுக்கும் உள்ள தொடர்பு. அப்போ 90 கொடுத்துருக்காங்க. அடுத்தது 90 வந்து என்ன ஸ்கொயர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. இப்போ 10 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100 கிடைக்கும். 100லேருந்து சேம் இந்த 10 நம்பரை லெஸ் பண்ணால் 90 கிடைக்கும். அப்போ முன்பு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 9 வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். 9 × 9 ஸ்கொயர் பண்ணால் 81 கிடைக்குது. 8லேருந்து 9 லெஸ் பண்ணால் உங்களுக்கு 72 கிடைக்கும். அப்போ இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 72. இதற்கான ஆன்சர் 72. புரிஞ்சுதுங்களா? முதல்ல வந்து இங்கே 6 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. சேம் 6 வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. லெஸ் பண்ணால் உங்களுக்கு 30 கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 ஸ்கொயர் பண்ணி 49 கிடைக்கும். 49லேருந்து 7 லெஸ் பண்ணால் 42 கிடைக்கும்.
அடுத்து 9 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 81 கிடைக்குது. இந்த 81லேருந்து 9 லெஸ் பண்ணிங்கன்னா 72 கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஆன்சர். 72ன்றது தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், 3 divided by 4 64 divided by 9 5 divided by 6 என்னன்றது கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 216 டிவைடட் பை 25. இது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல்ல 3 இருக்குது. 3 வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. 3 ஸ்கொயர் பண்ணும்போது உங்களுக்கு 9 கிடைக்குது. நெக்ஸ்ட்டு 4, இந்த 4 க்யூப் பண்ணியிருக்காங்க. க்யூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 க்யூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 64 கிடைக்கும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மேலே இருக்கிற 3 ஸ்கொயர் பண்ணி கீழே போட்டிருக்காங்க. கீழே இருக்கிற 4 க்யூப் பண்ணி 64ன்னு மேலே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது 5 டிவைடட் பை 6 என்னன்னு பார்க்கணும். அப்போது 5 வந்து ஸ்கொயர் பண்ணுங்கள். 5 வந்து ஸ்கொயர் பண்ணுங்கள். 5 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 25 கிடைக்கும். அடுத்து 6 வந்து க்யூப் பண்ணுங்கள். 6னுடைய க்யூப் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6 க்யூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 216 கிடைக்கும். இப்போ என்ன பண்ணாங்க, க்யூப் வந்து மேலே வரணும், ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வரணும். அப்போது 216 டிவைடட் பை 25 இதுதான் உங்களுக்கு ஆன்சர். புரியுதுங்களா? முதல்ல 3 4 இதுக்கும் இந்த நம்பருக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு பார்க்கணும். 3 வந்து ஸ்கொயர் பண்ணி கீழே 3 இன்ட்டு 3 9 போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 4 வந்து கீபு பண்ணி மேலே போட்டிருக்காங்க. 4னுடைய கீபு 64. ஸோ அப்போது இதே சேம் மாடலில் நீங்கள் 5 வந்து ஸ்கொயர் பண்ணி கீழே வந்து 25 5 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா அப்போ 6 வந்து க்யூப் பண்ணிங்கன்னா இது வந்து ஸ்கொயர் பண்ணணும். 6 க்யூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 216 கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். CE is to 35, FN equal to வாட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு எப்பொழுதும் ஆல்பாபெட் நம்பர் கொடுத்தாங்கன்னா ஏலேருந்து Z வரைக்கும் நீங்கள் எழுதிட்டு அதற்கான நம்பர்ஸ் வந்து 1லேருந்து வரிசையாக 1 2 3ன்ட்டு Z வரைக்கும் 26 நம்பர் எழுதிங்க. ஏன்னா மேக்ஸிமம் இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இது மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கொடுப்பாங்க. இப்போ சின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஏபிசிடியினுடைய ஏ பி சி மூன்றாவது லெட்டர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி கிடைக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே சி 3ன்னு கொடுத்துருக்காங்க. இ என்பது பார்த்தீங்கன்னா A B C D E 1 2 3 4 5, ஐந்தாவது லெட்டர் தான் உங்களுக்கு இன்றது கிடைக்கிது. ஸோ அதுதான் 3 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எஃப் என்னன்றது என்னன்னு பாருங்கள். A B C D E F, எஃப்ன்றது அப்போ ஆறாவது லெட்டர்ஸாக வருது. அதுதான் இங்கே 6 கொடுத்துருக்காங்க. என்னன்றது பார்த்திங்கன்னா 14வது லெட்டர்ஸாக வருது. அப்போது 614 என்பது இதற்கான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இதுபோல் ஆல்பாபெட்டிக் ஏபிசிடி லெட்டர் கொடுத்துட்டு எண் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஏலேருந்து இசட் வரைக்கும் எழுதிட்டு அதற்கான நம்பர் 1 2 3ன்னு சீரியலாக கொடுத்துருங்க. அதிலேருந்து ரெண்டுத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன பண்ணியிருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிங்க. அடுத்த கொஸ்டின் ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். DF equal to sorry DF is to 2 MH equal to வாட்டுன்னு கேட்டிருக்காங்க. இது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். DF இது பார்த்தீங்கன்னா 4 வரணும், 3ன்னு கொடுத்துட்டேன். டினுடைய நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏபிசிடியை நீங்கள் எழுதி வச்சிங்க. டி என்பது நான்காவது லெட்டர்ஸு, எஃப் என்பது ஆறாவது லெட்டர்ஸு. லாஸ்ட்டு கணக்கில் பார்த்தோம். அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 6லேருந்து 4 லெஸ் பண்ணி 2ன்னு எழுதியிருக்காங்க. அப்போ எம்ஹெச்ன்றது எப்படி வரும்னு பார்க்கணும். எம்ன்றது பார்த்தீங்கன்னா 13வது லெட்டர்ஸு, ஹெச்ன்றது 8வது லெட்டர்ஸ். இதுலேருந்து லெஸ் பண்ணிங்கன்னா 5 கிடைக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5. புரிஞ்சுதுங்களா? டிஎஃப் எஃப்ன்றது நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ன்னு கிடைக்கும். டின்ற லெட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நான்காவது நம்பர். அப்போ 6லேருந்து 4 லெஸ் பண்ணி உங்களுக்கு 2ன்னு போட்டிருக்காங்க.
அது மாதிரி எம்ன்றது 13வது எழுத்து, சாரி ஹெச்ன்றது 13வது எழுத்து, எம்ன்றது பார்த்திங்கன்னா 8வது எழுத்து. இது ரெண்டுத்தையும் லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 கிடைக்கும். இது ஆன்சர். எட்டாவது கொஸ்டின், 5:16 7 is to வாட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 22. இந்த 22 எப்படி வந்துன்னு பாருங்கள். 5 என்ன பண்ணியிருக்காங்க, 3ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அது கூட வந்து 1 ஆட் பண்ணால் 16 கிடைக்குது. அப்போ 7 3வது மல்டிபிள் பண்ணுங்கள், ப்ளஸ் 1 ஆட் பண்ணுங்கள். 7 3 21, 21 ப்ளஸ் 1 போட்டிங்கன்னா 22. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். ஸோ நம்ம அந்த டைமில் நான் சொன்ன மாதிரி மல்டிபிள், சப்ட்ராக்டு, டிவிஷன், ஸ்கொயரு மற்றும் க்யூபு இதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸாமில் இந்த நாளையும் நல்லா ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த சம் பாருங்கள், 14:197. அடுத்து கொஷின் மார்க்கு 626 ஈக்குவல் டு வாட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 25. ஆன்சர் 25. ஸோ இது எப்படி வந்துன்னா 14 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க, 14 ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் 1 ஆட் பண்ணியிருக்காங்க. 14 ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 196 வரும். ப்ளஸ் 1 ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 197 கிடைக்கும். அப்போ 626 எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 25 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. 25 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 625, அதன் கூட ப்ளஸ் 1 ஆட் பண்ணிங்கன்னா 266. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25. ஆன்சர் 25. இந்த 625 இங்கே கொஸ்டின் போடுறத நீங்கள் 25 போட்டு இதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ்ஸு 1 ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த 626 வந்து கிடைக்கும். அப்போ ஆன்சர் 25. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பத்தாவது கொஸ்டின், 7:340 11 is to வாட்டுன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1328. எப்படி வந்துன்னு பாருங்கள். 7 வந்து கீழ் கியூப் பண்ணியிருக்காங்க, மைனஸ் 3 லெஸ் பண்ணியிருக்காங்க. என்ன நம்பர் கியூப் பண்ணாங்களோ அந்த நம்பரை லெஸ் பண்ணியிருக்காங்க.
அப்போது 7னுடைய கியூப் பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு 3 லெஸ் பண்ணிங்கன்னா 340 கிடைக்கும். அப்போ 11 கியூப் என்னன்னு பாருங்கள். 11 கியூப் பண்ணிவிட்டு அது கூட 3 லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1328 கிடைக்கும். ஸோ 29 இல்லை 28. முதல்ல 7 வந்து கியூப் பண்ணியிருக்காங்க. அதிலேருந்து பார்த்திங்கன்னா 3 லெஸ் பண்ணால் 340 கிடைக்குது. அப்போ 11 வந்து கியூப் பண்ணிவிட்டு மைனஸ் 3 லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1328 கிடைக்கும். ஸோ அடுத்த சம் பார்க்கலாம். 11வது சம்மு 79:9 223 ஈக்குவல் டு வாட்டுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 15. 15 எப்படி வந்துன்னு பார்க்கலாம். 9 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. ஸ்கொயர் பண்ணால் உங்களுக்கு 81 கிடைக்கும். அந்த ஸ்கொயருன்ற 2 வந்து லெஸ் பண்ணால் 79 கிடைக்குது. ஸோ இதுதான் இங்கே இந்த 9 வந்து இரண்டாவது உள்ள 9 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. அப்போ 223 எப்படி வரும்னு பார்க்கணும். 223ன்றது 15 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. 15 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 225 கிடைக்கும். இந்த ஸ்கொயர் நம்பரான 2வை லெஸ் பண்ணிங்கன்னா 223 கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 223 கிடைச்சிருக்கு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 15. ஆன்சர் 15. ஸோ நீங்கள் நிறைய சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் பார்த்தீங்கன்னா இதற்கான லாஜிக்கெல்லாம் புரியும். அடுத்து பாருங்கள், 2:3, இப்போ 7 வாட்டுன்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா பகா எண்கள் 2க்கு அடுத்த பகா எண் வந்து 3 கொடுத்துருக்காங்க. அப்போ 7க்கு அடுத்த பகா எண் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 கிடைக்கும். ஸோ அதுதான் இங்கே ஆன்சராக கிடச்சிருக்காங்க. ஓகேங்களா? 2க்கு அடுத்த பகா எண் 3, 2 என்பது ஒரு பகா எண். அதுக்கு நெக்ஸ்ட்டு பகா எண் 3 கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே 7 என்ற பகா எண்ணுக்கு அடுத்த பகா எண் என்னென்னா உங்களுக்கு 11 கிடைக்கும். பகா எண் என்பது ஒன்றாலையும் அந்த நம்பராலையும் மட்டுமே வகுப்படுவது தான் வந்து பகா எண். ஸோ 2 3 7க்கு அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 11. அடுத்த கொஸ்டின் 13வது கொஸ்டின் பார்க்கலாம். 12:72 16 வாட்டுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 128. ஆன்சர் 128. 12 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அது கூட வகுத்தல் 2வை வந்து வகுத்திருக்காங்க. அப்போது 144 12 வந்து நீங்கள் ஸ்கொயர் பண்ணினா 144 வகுத்தல் 2, ஆன்சர் பார்த்தீங்கன்னா 72 கிடைக்கும். அப்போது 16 அடுத்த நம்பர் என்ன வரும்னு கேட்குறாங்க. 16 வந்து ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 256 கிடைக்கும். அதை வந்து டிவைடட் பண்ணிங்கன்னா ரெண்டால் வந்து டிவைட் பண்ணிங்கன்னா 128 கிடைக்கும். புரியுதுங்களா? முதல்ல 12 வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க, அதை வந்து ரெண்டால் வந்து வகுத்துருக்காங்க. வகுத்தா 72 கிடைக்குது. அப்போ 16 ஸ்கொயர் பண்ணால் 256 கிடைக்கும். அதை வந்து ரெண்டால் வகுத்திங்கன்னா உங்களுக்கு 128 கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து பாருங்கள் 14வது கொஸ்டின். 4:16 8 வாட்டுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் 64. 4 வந்து கியூப் பண்ணியிருக்காங்க, வகுத்தல் சேம் 4 என்ற நம்பராலேயே வகுத்துருக்காங்க. இப்போது 4 கியூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 64 கிடைக்கும். 4னுடைய கியூபு 4 டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 16 கிடைக்கும். அப்போ 8 கியூப் பண்ணுங்கள். 8 கியூப் பண்ணி டிவைடட் பை 8ஆல் வகுத்திங்கன்னா உங்களுக்கு 64 கிடைக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 64. 4 கியூப் பண்ணி வகுத்தல் 4ஆலே வகுத்திங்கன்னா சேம் நம்பரால் 16 கிடைக்கும். அப்போ 8 கியூப் பண்ணி சேம் நம்பரான 8ஆலேயே வகுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 64 கிடைக்கும். ஸோ லாஸ்ட்டு சம் பார்க்கலாம். 15வது சம், இந்த வீடியோவுடைய லாஸ்ட்டு சம். 11:1 சாரி 121 13 வாட்டுன்னு கேட்குறாங்க. இது ஒரு சிம்பிள் சம் தான். 11 வந்து 11ஆலே மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, அல்லது ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க கூட சொல்லலாம். 121. இப்போ 13 அதே சேம் நம்பரால் மல்டிபிள் பண்ணியிருக்க 169 கிடைச்சிருக்கு. ஸ்கொயர்னு சொல்லலாம், அல்லது சேம் நம்பரால் மல்டிபிள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். So okay, thank you friends. இந்த வீடியோவில் நம்ம ANALOGY என்று சொல்லக்கூடிய ஒப்புமை இந்த டாப்பிக்கிலேருந்து டைப் 1 பார்த்துருக்கோம். இன்னும் 2-3 டைப் இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய TNPSC online academy உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து topic wise previous year questions எல்லாமே நம்ம TNPSC online academy ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். விருப்பமுள்ள மாணவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நம்மளுடைய வீடியோஸை பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.